SC/ST வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக பொய் சாட்சி அளிப்பவருக்கு மரண தண்டனை விதிக்கும் சட்டப்பிரிவை நீக்கக்கோரிய வழக்கில் மத்திய அரசு விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லுங்க.
பட்டியலினம் மற்றும் பழங்குடியின மக்கள் மீதான வன்கொடுமைகளை தடுப்பதற்காக SC/ST சட்டப்பிரிவு என்பது 1989ஆம் ஆண்டு SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்பது இயற்றப்பட்டது. காவல் நிலையங்கள் உள்ளிட்டவற்றில் இந்த பிரிவுகளின் கீழ் தான் பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு எதிராக யாரேனும் சாதிய ரீதியிலான ஏற்றத்தாழ்வுகளை செய்தால் வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. இந்த SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழான வழக்குகளிலே பொய் சாட்சியம் வழங்கக்கூடியவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய சட்டப்பிரிவுகளும் இருக்கின்றன. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி ஒரு வழக்கறிஞர் ஷாசிம் ஷாகர் என்பவர் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்விலே வழக்கு தொடுத்திருந்த அவர் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஒரு சில இடங்களில் தவறாக பயன்படுத்தப்படுகின்றது, எனவே SC/ST வழக்கில் பொய் சாட்சியம் அளிப்பவர்களுக்கு மரண தண்டனை என்கின்ற அந்த சட்டப்பிரிவை நீக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய மதுரை அமர்வு நீதிபதிகள் மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகத்தினுடைய செயலாளரும் மத்திய சட்ட அமைச்சகத்தினுடைய செயலாளரும் இது குறித்து விரிவான பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது SC/ST வழக்கில் பொய் சாட்சியம் அளிப்பவருக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கக்கூடிய வழக்கிலே மத்திய அரசு விரிவான பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என மதுரை அமர்வு நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.